அடுத்ததாக புரட்சி பாரதம் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் மரியாதைக்குரிய டாக்டர் சிவலிங்கம் மற்றும் படூர் அசோக் அவர்கள் மரியாதை செய்வார்கள்.
அன்பழகனார் வந்திருக்காரான்னு தெரியல, தெரிஞ்சு சொல்றேன். அதுக்கு அடுத்தது.
மாநில கொள்கை பரப்பு செயலாளர் புரட்சி பாரதம் சிவலிங்கம் அவர்கள்.
ஜெய் பீம். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற அடிப்படையில் மாவீரர் டாக்டர் poovai moorthiyar அவர்கள் உருவாக்கிய புரட்சி பாரத கட்சி, அதிலே குறிப்பிட்டிருக்கிற கொள்கை அடிப்படையில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இந்த மூன்றையும் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியுடைய எழுச்சி நாயகர், சுகாதாரத்துறையில் இந்திய அளவில் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தியவர், பல்வேறு அனைத்து மக்களுக்காக உரிமை கழகத்துக்கும் போராட்டம் நடத்தியவர் அருமை அண்ணன் அன்புமணி அவர்கள். poovai moorthiyar அவர்கள் புரட்சி பாரத கட்சியை இன்றைக்கு உருவாக்கி 48 ஆண்டுகளாகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் உருவாக்கி இன்றைக்கு 46 ஆண்டுகளாகிறது. இந்த வட மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அம்பேத்கர் பீப்பிள் லிபர்டி பெடரேஷன் என்று சொல்லுவார்கள். APLF என்கிற இயக்கமும் வன்னியர் சங்க இயக்கமும் இந்த வட தமிழகத்திலே பல்வேறு சாதனைகளை நிகழ்த்திருக்கிறது. இன்றைக்கு அதெல்லாம் நிறைய பேர் பேசுவது கிடையாது. நான் இந்த இடத்திலே பட்டியலின மக்களும் பாட்டாளி மக்களும் இணைந்து பல்வேறு போராட்டங்களையும் தேர்தலையும் சந்தித்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த நிகழ்வுக்கு எங்களுடைய இளம் புரட்சியாளர் டாக்டர் ஜெகன்மூர்த்தி அவர்கள் தொலைபேசியை தொடர்பு கொண்டு இது போன்ற நிகழ்ச்சியிலே அன்புமணி அண்ணன் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். புரட்சி பாரத கட்சியின் சார்பாக நீங்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு ஒரு ஆணையிட்டார்கள். என் தலைவருடைய ஆணையை இளம் புரட்சியாளர் டாக்டர் ஜெகன்மூர்த்தியார் கேவி குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய ஆணையை ஏற்று இந்த சிறப்பான நிகழ்ச்சியை தமிழகத்தினுடைய உரிமையை மீட்கிற ஒரு நடைபயணம் இன்றைக்கு திருப்பூரில் இன்றைக்கு வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வது பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். 1991 டாக்டர் poovai moorthiyar அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களும் வாழப்பாடி காங்கிரஸ் என்கிற ஒரு அமைப்பும் சேர்ந்து தமிழக ஊழல் சமூக நீதி முன்னணி என்கிற அமைப்பை 1990 91 உருவாக்கினார்கள்.
இன்றைக்கு 34 வருடமாகிறது. அன்றையிலிருந்து இன்று வரை புரட்சி பாரதம் பாட்டாளி மக்கள் கட்சி தோழமையாக இருக்கின்றது. ஒன்றைக்கு சேர்ந்து பல உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த திமுக ஆட்சியிலே இன்றைக்கு பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பட்டியலின மக்களுடைய உரிமைகள் இன்றைக்கு பறிக்கப்படுகின்றது. வேலை வாய்ப்பு பறிக்கப்படுகின்றது. தேர்தல் வாக்குறுதியிலே அவர்கள் சொல்லியதையெல்லாம் இன்றைக்கு நிறைவேற்றினால் சொன்னால் நிறைவேற்றவில்லை. 2 கோரிக்கைகளை நிறைவேற்றினார்கள் தவிர மற்ற நிறைவேற்றப்படாத 9 கோரிக்கைகள் இருக்கிறது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களுக்காக சிறப்பு உட்கூறு திட்டம் முழுமையாக செயல்படுத்தப்படவில்லை. அதன் பயன்கள் சம்பந்தப்பட்ட மக்களுக்கு உறுதி செய்யப்படவில்லை. அந்த சிறப்பு உட்கூறு திட்டம் மத்திய அரசு பட்டியலின மக்களுக்கு கொடுக்கின்ற அந்த திட்டத்தை இன்றைக்கு 5000 கோடி ரூபாயை பட்டியலின மக்களுக்கு செலவு செய்யாமல் மத்திய அரசுக்கு திருப்பி அனுப்பியதான் கேடு கெட்ட அந்த திமுக அரசு. ஏன் அந்த 5000 கோடியை செலவு செய்ய வக்கு இல்லையா? உங்களிடத்தில் அதிகாரி இல்லையா? இல்ல திட்டங்கள் இல்லையா? ஏன் மத்திய அரசு கொடுத்த அந்த சிறப்பு உட்கூறு நிதியை திருப்பி அனுப்பீர்கள்? இந்த மக்கள் கேட்க மாட்டார் என்ற ஒரு ஏலம் தானே. அதை தான் ஜெகன்மூர்த்தியார் தான் சட்டமன்றத்திலும் சரி அல்லது பொதுமையிலும் சரி முதல் முதல் இந்த சிறப்பு உட்குறித்தை 5000 கோடி திருப்பி அனுப்பப்பட்டதை கேள்வி எழுப்பி போராட்டம் நடத்தினார்கள். அது மட்டுமல்ல, கிண்டி ரேஸ்கோர்ஸ் கிளப்பிலே சட்டமன்றத்திலே ஜெகன்மூர்த்தியார் ஆற்றிய நூல் வெளியீடு நிகழ்ச்சி நடைபெற்றது. அவர் சட்டமன்றத்திலே எண்ணற்ற கோரிக்கைகளை பேசியிருக்கிறார். அதிலே எண்ணற்ற கோரிக்கைகள் நிறைவேறப்பட்டிருக்கிறது. அந்த நூல் வெளியீட்டு விழா கிண்டி ரேஸ்கோர்ஸ் கிளப்பில் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சி நடைபெற்ற மறுதினம்தான் தலைவர் வீடு காவல்துறை முற்றுகையிட்டார்கள். பொறுத்துக் கொள்ளாத திமுக ஜெகன்மூர்த்தியார் சட்டமன்றத்தில் பேசிய உரை வெளியிட்ட மறுநாள் தலைவருடைய வீடு காவல்துறையால் முற்றுகையிடப்பட்டது. இன்றைக்கு பட்டியல மக்களை வஞ்சிக்கிறது இந்த அரசு. பட்டியல தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பட்டியல தலைவருக்கு இன்றைக்கு அந்த உரிமை பறிக்கப்படுகிறது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். வள்ளுவர் கோட்டத்திலே ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தது. இங்கே அமர்ந்திருக்கின்ற இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அன்புமணி அண்ணன் அவர்கள் தலைமையிலே சாதிவாரி கணக்கெடுப்பு ஒரு மிகப்பெரிய அனைத்து கட்சி தலைவரெல்லாம் கலந்து கொண்டு வள்ளுவர் கோட்டத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடைபெற்றது. அந்த போராட்டத்திலே அன்புமணி அண்ணனுடைய அருகாமையிலே எங்களுடைய தலைவர் டாக்டர் ஜெகன்மூர்த்தி அவர்கள் அமர்ந்து கொண்டு அந்த நீங்கள் நடத்துகிற எந்த போராட்டமானாலும் எந்த ஒரு மக்களுக்கான பிரச்சனை என்றாலும் புரட்சி பாரதம் துணையாக இருப்போம், நானும் என் தொண்டர்களும் உங்களுக்கு துணையாக இருப்போம் என்று உறுதியளித்தார்கள். ஆகவே புரட்சி பாரதம் poovai moorthiyar காலம் தொட்டு இன்றைக்கு ஜெகன்மூர்த்தியார், இன்றைக்கு அன்புமணி அவர்கள் தொடர்ந்து இன்றைக்கு பல்வேறு உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். இந்த வட மாவட்டத்திலே பெரும்பான்மை சமூகம் பாட்டாளி சமூகம், பட்டியலின சமூகம். இந்த சமூகம் இந்த வட மாவட்டத்திலே வலிமையாக இருக்கின்றார்கள். இந்த வட மாவட்டங்களை நீங்க சென்னை புறங்களை வட மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான அம்பேத்கருக்கு சிலை நிறுவியவர் பூவை மூர்த்தியாருடைய பெயர் இருக்கும், புரட்சி பாரத கட்சியுடைய பெயர் இருக்கும், அடுத்தபடியாக பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பெயர் இருக்கும். இங்க இருக்கின்ற எதிரே இருக்கின்ற அம்பேத்கர் மணி மண்டபம், அம்பேத்கர் சிலை பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக இன்றைக்கு உருவாக்கப்பட்ட இந்த சிலை, அந்த சிலைக்கு முன்பாக தான் இன்றைக்கு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அதற்காக இந்த திருப்போரூர் ஒன்றியத்தில் இருக்கின்ற அனைத்து பாட்டாளி சொந்தங்கள் மக்களும் அனைத்து பாட்டாளி கட்சியை சார்ந்தவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே தலைவர் அவர்கள் அண்ணன் இருக்கின்ற மக்களுக்கான உரிமை போராட்டத்தில் என்றைக்கும் உறுதுணையாக இருப்பார் என்ற ஒரு வாக்குறுதியை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். என்னோடு கூட வருகை தந்திருக்கின்ற அரும்பு தம்பி மாவட்ட செயலர் படூர் அசோக் அவர்களையும் புரட்சிவாத கட்சியின் தொண்டர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய் பீம், ஜெய் பீம்.
இங்கே எனக்கு முன்பு பேசிய புரட்சி பாரதம் அவருடைய கொள்கை பரப்பு செயலாளர் அவர்கள் எனக்கு முன்பு பேசினார். அந்த காலத்தில் பூவை மூர்த்தி அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களும் எத்தனையோ போராட்டங்களை இணைந்து செயல்படுத்தினார்கள். எத்தனையோ போராட்டங்களை இணைந்து போராட்டம் நடத்தினார்கள். உரிமைகளுக்காக அவர்கள் போராடினார்கள். தேர்தலில் கூட்டணியாக அந்த தேர்தலில் கூட்டணி அமைத்து போட்டியிட்டார்கள். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட 75 அம்பேத்கர் சிலைகளை மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மனுஷன் நிறுவி இருக்கிறது. அதில் 1993 இங்கே எதிரே இருக்கின்ற திருப்போரூர் நகரில் எதிரே இருக்கின்ற அம்பேத்கர் சிலையை நிறுவியது நம்முடைய மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி கட்சியும் தான். அவர் சொல்லுகின்ற யோசனைகள் எல்லாம் மிக சிறப்பான யோசனைகள். வரும் காலத்தில் நிச்சயமாக அது நடைபெறும். காரணம், இங்கே சூழ்ச்சியால் நம்மை பிரித்து நமக்குள்ளே குழப்பங்கள் ஏற்படுத்தி அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சியை அகற்றுகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. அதற்கு தயாராக ஆருங்கள், நீங்கள் எல்லாம் வர வேண்டும்.